அனைவருக்கும் வணக்கம். நாளை இங்க மதுரையில் நடைபெறவிருக்கும் வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் அனைவரும் பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நடந்து வருது. பார்க்கிங் ஏற்பாடுகள் எல்லாம் மிகவும் விஸ்தாரமாக கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் ரெண்டு பார்க்கிங் தனி இடங்கள்ல ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுல ஒன்று வந்து அறுநூறு ஏக்கர் ஏற்பாட்டில் ஆறு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வாகனங்களுக்கு மேல் நிறுத்தும் வசதி கொண்ட ஒரு பெரிய பார்க்கிங்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துலையும் இன்னொரு பார்க்கிங்கு, அதுலேயும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் வாகனங்கள் நிறுத்தும் அளவுக்கான பார்க்கிங் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கான ஆறு வழித்தடங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. எந்தெந்த ஊர்லேருந்து எந்தெந்த மாவட்டத்திலேருந்து வர்றவங்க எப்படி வரணுன்றதை வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே நாங்கள் வந்து ஏற்பாடு செய்து அதை வந்து தெளிவாக ஒரு வீடியோ கா காணொலியாக எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் தெரியப்படுத்திவிட்டோம். அரங்கத்தை பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு தெரிந்தவரை இந்தியாவிலேயே மிகப்பெரிய அரங்கமாக இருக்கும். ஏன்னா கடந்த விக்கிரவாண்டி இதுல மாநாடுல என்னென்ன குறைபாடுகள், அதை எதனா முதல் மாநாடு, அதுல எவ்வளவு தூரம் வரும், எவ்வளவு மக்கள் வருவார்கள், என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கும், எப்படியான அடிப்படை வசதிகள் இருக்கும், என்னென்ன குறைபாடுகள் நிர்வாகிகள் பார்த்தார்களோ அதையெல்லாம் களையப்பட்டு இந்த அரங்கம் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஏக்கர் மொத்தம் கொள்ளளவு கொண்ட இந்த அரங்கம். இதுல குடிநீர் வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. இந்த அரங்கத்துல மட்டும் அமர்வதிலிருந்தோடு உட்கார்றதுல சேர்த்து சுமார் பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் பேர் வந்து இந்த அரங்கில் இருப்பார்கள். ஸோ இந்த பன்னெண்டு லட்சம் பேர் கொள்ளளவு கொண்ட இந்த அரங்கத்துல முழுவதுமாக தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. ஸோ குடிநீர் வசதிகள் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு பாக்ஸ்லயும் ஒவ்வொரு இடத்துலையும் குடிநீர் பைப்புகள் பதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு குடிநீர் பைப்புகள் பதிக்கப்பட்டு குடிநீர் ஒவ்வொரு இடத்திற்கும் போய் சேர அளவுக்கு இதுதான் நடத்தப்பட்ட முதல் மாநாடாக இருக்கும். ஏனென்றால் எங்களுடைய தலைவர் அண்ணன் vijay அவர்கள் வந்து எந்த இடத்திலையும் இங்க வரும் தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது, எந்த விதத்திலும் அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. ஏனால் குடிநீர் மிகவும் முக்கியம். ஸோ அது தேவை என்பதை கருத்தில் கொண்டு குடிநீர் பைப்புகள் சுமார் எட்டாயிரத்தி ஐநூறு மீட்டருக்கு மேல, ஏன்னா உள்ளுக்குள்ள எல்லாம் வளைவு சுழிவாக எட்டாயிரத்தி ஐநூறு மீட்டருக்கு மேல பதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த குடிநீர் பைப்புகளுக்கு தேவையான ப்ரெஷர் பம்ப், அதாவது அது இங்க உள்ள இங்க எங்கேயுமே அந்த அந்த மாதிரியான பம்ப் இல்லை. ஏன்னா அது கீழ இருந்து பம்ப் பண்ணி, ஏன்னா இப்போ இதுல இருந்து போறதுன்னா பம்ப் பண்ணி எட்டாயிரம் மீட்டர் அளவுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறு மீட்டருக்கு அந்த குடிநீர் போய் சேரணும் ப்ரெஷர்ல. ஒரே நேரத்துல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குழாய்கள் திறக்கப்படும். ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு நான்கு ஸ்பெஷல் பம்புகள், அதாவது ப்ரெஷர் பம்புகள் ஜெர்மன்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த பம்புகள் மூலியமாக எவ்வளவு குழாய்கள் திறக்கப்படுதோ அதுக்கு தக்கன நாலு மோட்டார்களும் திறக்கப்படும். ஸோ இது மிக மிகப்பெரிய ஒரு அத்தியாவசிய தேவை. அதனால் எந்த விதத்திலும் வர்ற பொதுமக்களுக்கு, வர்ற தொண்டர்களுக்கு எந்த விதத்திலும் கஷ்டம் ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா தண்ணீர் ரொம்ப முக்கியம். இந்த வெயிலும் காலத்தின் இதுவும் சேர்த்து ஐந்து மணி நேரம், ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம் அரங்கத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான குடிநீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.